SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு வளமான ஜோடி ஜெர்சி கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக பால் வர்க்கம் கொண்ட கன்றுகள், அதுவும் வந்து மைசூர் ரகத்தை சேர்ந்த கன்றுகளாகவே இரண்டும் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரேரான ப்ரீடு, நல்ல அருமையான கன்றுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன வயதில் இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த இரண்டு கன்றுகளோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இரண்டுமே தலா 11 மாத வயதுடைய கிடாரி கன்றுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இரண்டுமே நல்ல வளமான கன்றுகளாக விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு கன்றுக்கான வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று வந்து கொம்பு உள்ள கன்று, ஒன்று வந்து மொட்டை கிடாரி கன்றுங்க. ஒன்று வந்து செவலை கன்று, இன்னொன்று வந்து செவலை சட்டை கன்று. ரெண்டுமே நல்ல பால் வர்க்கமான கன்றுங்க. இதோட தாய் மாடு ஒவ்வொன்றுமே 20 லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாக சொல்கிறாங்க மாட்டுக்காரு. மைசூர் ரகத்தை சேர்ந்த கிடாரி கன்றுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், நல்லா பெட் மாதிரி வச்சுக்கலாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு கன்றுகளும் ஜோடியாக தான் கொடுப்போம். செப்பரேட்டாக தனித்தனியாக பிரித்து கொடுக்கறதில்ல, கொடுத்தா ஜோடியாக மட்டும்தான் கொடுக்கறது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது கூட வந்து இல்லை எனக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு இன்னொரு கன்று வேணும் அப்படின்னாலும் இன்னொரு ஜெர்சி வளர்ப்பு கன்று ஒன்று இருக்குங்க, அதையும் நாம் வந்து சேர்த்து கொடுக்கலாம். அது வேணுனாலும் உங்களுக்கு செப்பரேட்டாக வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டுக்காரு. இது நல்லா வளமான ஜோடி கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ 11 மாத வயதுடைய கிடாரி கன்றுங்க. ஒரு 4-5 மாதத்துக்குள்ளார பருவத்துக்கு வந்துடும். ரெண்டுமே நல்ல வளத்தில், நல்ல அழகிய முகலட்சணத்தில், நல்ல உடல் அமைப்பில் தான் இரண்டு கன்றுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. நல்லா தரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே இரண்டு கன்றுகளையும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். கன்று சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட போயிட்டு நீங்கள் நேர்லேயே பார்த்து கூட கன்றுகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த இரண்டு கன்றுகளோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் 43,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. குட்டை மூஞ்சில், குழி நெத்தியில், நல்ல கை கால் ஊக்கத்தில் அருமையான வளமான ஒரு கிடாரி கன்றுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல பொருத்தமாக இருக்கும் வாங்கி கட்டணும் அப்படின்னா கட்டுத்தரைக்கு அந்த அளவுக்கு ரெண்டுமே நல்ல அருமையான கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. அதையும் தாண்டி சாதுவான கன்றுகள் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், நல்லா ரொம்ப சாதுவாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாருங்க மாட்டுக்கார் பொறுத்த அளவில். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.